வணக்கம் அன்பு சொந்தங்களே, நாங்கள் இந்த மாத்தளன் பகுதியிலே நின்று கொண்டிருக்கிறோம். மாத்தளன் பகுதி ஏற்கனவே உங்களுக்கு தெரிந்த ஒன்றுதான். யுத்தத்தால் மிகவும் பாதிக்கப்பட்ட ஒரு இடம்தான். ஆனால் இங்கே உள்ள பிரச்சனை குடிநீர் பிரச்சனை. குடிநீர் பிரச்சனையால் அவர்கள் இந்த அதாவது 3 பெரல்களை வெட்டி நிலத்திலே தாட்டிருக்கின்றார்கள். அதிலே இருந்துதான் கிட்டத்தட்ட 30 குடும்பத்துக்கு மேற்பட்டோர் நல்ல தண்ணியை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த கிணத்தை புனரமைத்து தருமாறு இந்த ஊர் மக்கள் கோரியிருக்கின்றார்கள். அதை பார்ப்பதற்காகத்தான் இங்கே வருகை தந்திருக்கிறோம். இது செய்து கொடுத்தால் இந்த 30 குடும்பத்துக்கும் ஒரு பிரயோசனமான ஒரு நல்ல ஒரு வேலை திட்டமாக இருக்கும். அதை பார்ப்பதற்காகத்தான் இங்கே வருகை தந்திருக்கின்றோம். அந்த வேலையாக நான் நினைக்கிறேன் 2 போக்குகள், 4 அடி விட்டம் கொண்ட 2 போக்குகளை தாட்டு கீழே கொங்கிரீட் போட்டு அந்த 2 போக்குகளையும் தாட்டு மேலே ஒரு பூச்சு பூசி அதை அந்த அவர்கள் தொடர்ந்து பாவிப்பதற்கு வழங்கி வைக்க வேண்டும். ஏன்னா அந்த மக்களின் கோரிக்கை அது, அதை செய்து தருமாறு கேட்டிருக்கின்றார்கள். எனவே முடிந்தவர்கள், உங்களால் முடிந்தவர்கள் அந்த மக்களுக்கு உதவுவதற்கு முன்வாருங்கள். இதில் ஒன்றும் தெரியல. வணக்கம். ஓ, இதில் எத்தனை பேர் தண்ணி எடுக்கிறீங்கள்?
30, 35 பேர்.
இதில் வந்து தண்ணி அடிக்கிறேன். அதாவது எங்கேருந்து எல்லாம் பாரு இந்த சுற்றுவட்ட?
அந்த பக்கம், இந்த பக்கம் இருந்தாங்க.
ஆ ஆ ஆ அதாவது கடற்கரையில் இருந்தெல்லாம் இஞ்சாந்து வந்து தண்ணி எடுக்கிறதோ? ஒரு நாளைக்கு இதில் எல்லாருமே தண்ணி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குமோ?
ஓ, அல்ல அல்ல ஊறிக்கொண்டு இருக்கும்.
ஆ ஆ ஆ இதை விட வேறு எங்கேயாலும் நல்ல தண்ணி கிணறு இல்லை. அப்போ இந்த சுற்றுவட்டத்துக்கு இருக்கிறாக்கள்
அங்கே ஒன்று இருக்குது, இப்போ தானே இறைச்சவே.
ஓ.
அங்கே அந்த ரோட்டில்.
ஆ.
இப்போ தான் இறைச்சவே.
ஆ, இந்த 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 சுற்றுவட்டத்துக்கு எத்தனை குடும்பம் இருக்குது இதுக்குள்ள?
ஒரு 50.
ஆ ஆ, அப்போ பொதுவாக இதெல்லாம் வந்து எடுக்கிறவே என்ன? வேறு யாரும் இந்த கிணத்தை செய்கிறதுக்கு முயற்சி இல்லையே?
வந்து வந்து பார்த்துட்டு போகிறவே செய்யுது.
செய்கிறீங்களே. இந்த நீர் என்பது ஒரு அத்தியாவசியமான ஒன்று. அதற்காகத்தான் இத்தனை போராட்டங்கள். உண்மையில் குடிநீரற்று எத்தனையோ குடும்பங்கள் தவித்துக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே இவர்கள் வாழ்கின்ற இந்த இடத்திலே ஒரு குடிநீர் கிணறு அமைவதென்பது உண்மையில் ஒரு பெருமைக்குரிய விஷயம். இங்கே பார்க்கலாம், சுற்றி மக்கள், அதாவது இந்த கடல் கரையிலே தொழில் செய்யும் மக்களுடைய வாடிகள் காணப்படுகிறது. அவர்கள் சுற்றி வர வந்து இங்கேதான் நீரெடுத்து செல்வதாக சொல்லப்படுகிறது. எனவே இந்த கிணத்தை அமைத்து கொடுப்பதற்கு உங்களாலான முடிந்த உதவிகளை வழங்குங்கள் இந்த மக்களுக்காக. ஏற்கனவே இந்த மண் பாதிப்படைந்த ஒரு மண். எனவே இந்த இடங்களிலே நாங்கள் அபிவிருத்தி செய்ய வேண்டிய ஒரு தேவை காணப்படுகிறது. எனவே அன்பு சொந்தங்களே, நன்கொடையாளர்களே, உங்களால் முடிந்த உதவிகளை வழங்குங்கள் இந்த குடிநீர் கிணத்தை அமைப்பதற்கு.